சிவராத்திரியை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தல் ஆலந்துறையப்பர் ஆலயத்திற்கு பால்குடம் எடுத்து வந்து ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. நாடு முழுவதும் சிவராத்திரி இன்று வழக்கமான பக்தி பரவசத்துடன் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே மன்னம்பந்தலில் அமைந்துள்ள பழமையான ஆலந்துறையப்பர் ஆலயத்தில் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அருகில் உள்ள நர்த்தன விநாயகர் ஆலயத்தில் இருந்து சிவ வாத்தியங்கள் முழங்க பால்குடம் ஊர்வலம் துவங்கியது. பள்ளி சிறுவர் சிறுமியர் சிலம்பாட்டம் ஆடிவர குதிரை யானை முன்னே செல்ல சுவாமி மற்றும் அம்பாள் சர்வ அலங்காரத்தில் வீதி உலாவாக எழுந்தருளினர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான பொதுமக்கள் பால்குடம் எடுத்து வந்தனர். ஊர்வலத்தில் அழகு காவடி எடுத்து வந்தும் பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இதனை அடுத்து இன்று பிற்பகல் துவங்கி நாளை காலை வரை சுவாமி மற்றும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது.